ஹரிணி அன்று காலை கண் விழிக்கையில் முன்கூடத்து கடிகாரம் 7 முறை ஒலித்துவிட்டு ஓய்ந்திருந்தது. அவசரமாக படுக்கை அறையை விட்டு வெளியே வந்து முன்கூடத்துக்கு விரைந்தாள். அங்கே மாமனார் இல்லை. வெளிவாசல் தெளித்து கோலம் போடப்பட்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அடக்கடவுளே, சரோஜாவும் வந்தாச்சு, வெளிக்கோலம் அவள் கைவண்ணம்தான். பாத்திரம் தேய்க்க போட வேண்டுமே, வந்தவள் ஒரு குரலாவது கொடுக்க கூடாது. இன்றைக்கு பார்த்து இப்படி தூங்கிவிட்டேனே, தனக்கு உள்ளே புலம்பியபடி வீட்டின் பின்பக்கம் விரைந்தாள். அங்கே வேலைக்கார பெண் சரோஜா பாத்திரங்களை தேய்த்து கொண்டுதான் இருந்தாள். இவள் பார்த்ததும் அதிர்ச்சியானாள். ஹரிணியை காணவும் புன்னகையை வலிய விட்டாள். நல்லா தூங்கிட்டீங்களாமா? உங்களை கூப்பிடலான்னு நினைச்சேன். ஆனாக்கா பெரிய ஐயாவே வந்து பாத்திரமெல்லாம் எடுத்து போட்டுட்டாங்க. வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் என்று வேலைக்காரியும் சொன்னாள். ஹரிணி கேட்காமலேயே விவரங்களை கூறி முடித்தாள் வேலைக்காரி சரோஜா என்றுதான் சொல்ல வேண்டும். ஆமாம், இன்னைக்கு கொஞ்சம் அசந்துட்டேன் என்ற ஹரிணி குளியல் அறைக்கு சென்று விரைவாக குளித்து முடித்து வெளியே வந்தாள். பூஜை அறைக்கு சென்று குத்து விளக்கை ஏற்றி அவசரமாக கும்பிட்டுவிட்டு சமையல் அறைக்கு வந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அங்கு கேஸ் அடுப்பில் பால் காய்ச்சி பக்கத்தில் காஃபி ஃபில்டர் டிகாஷனும் போட்டு வைக்கப்பட்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். கடவுளே, ஒரு நாள் லேட்டா எழுந்திருந்தா கூட போதும், இவரே எல்லா வேலையையும் முடிச்சிருவார் போல இருக்கே என்று புலம்ப ஆரம்பித்தாள். சுட சுட காஃபி தயாரிக்க பாலையும் காய்ச்சி டிகாசனையும் போட்டு வைத்த மாமனாரை பாராட்டாமல் மனதிற்குள் பொறுமினாள் ஹரிணி. என்னவோ மறைமுகமாக அவளை குத்தி காட்டுவது போல ஓர் உணர்வு. ஆனால் அடுத்த நிமிடமே மனம் மாறியது. சேச்ச, நான் லேட்டா எழுந்துட்டு உதவி செய்து வைத்திருக்கிற அவரை போய் தப்பா நினைச்சுக்கிட்டு சாரிப்பா, மனதுக்குள்ளேயே மாமனாரிடம் மன்னிப்பும் கேட்டுக்கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சரோஜா, உனக்கு காஃபி கலக்கவா இல்ல போறப்ப குடிக்கிறியா? தனக்கு ஒரு டம்ளரில் காஃபி கலந்து கொண்டு பின்பக்கம் நோக்கி குரல் கொடுத்தாள் ஹரிணி என்றுதான் சொல்ல வேண்டும். வேண்டாமா, இப்பதான் குடிச்சேன். பெரியய்யா அவர் குடிச்சிட்டு எனக்கும் போட்டு கொடுத்துட்டாரு. நல்லாவே காஃபி போடுறாருமா. மாமனாரின் காஃபிக்கு வேலைக்காரி சான்றிதழ் கொடுக்கவும், அப்ப இத்தனை நாளா நான் கொடுத்த காஃபி நல்லா இல்லையாக்கும்? ஹரிணியின் சூடான கேள்வியில் வாயை மூடிக்கொண்டாள் வேலைக்கார பெண் சரோஜா என்றுதான் சொல்ல வேண்டும். அதே சமயம் கையில் காய்கறி பையுடன் வீட்டுக்குள் நுழைந்தார் ஹரிணியின் மாமனார் சிதம்பரம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஹரிணி, இந்தா, பிஞ்சு பீன்ஸா இருந்தது, உனக்கு பிடிக்குமேனு வாங்கிட்டு வந்தேன் என்று சொல்லி அவள் கையில் கொடுத்தான். ஹரிணியிடம் காய்கறி பையை நீட்டினார். பையை வாங்கி கொண்டவள் அவரை நிமிர்ந்து பார்க்க சங்கடப்பட்டு கொண்டு சமையலறைக்கு சென்று விட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். திருமணமாகி இந்த 6 வருடங்களில் மாமனாரால் இந்த மாதிரி அன்பு தொல்லைகள் தாம் உண்டே தவிர வேறு எந்த தொந்தரவும் கிடையாது அவளுக்கு. மாமியார் இல்லாத அந்த வீட்டில் அவள்தான் ராணி போல இருந்து வருகிறாள். நாள் காட்டியில் அன்றைய தேதியை பார்த்தவளின் மனம் சட்டென்று மகிழ்ச்சிக்கு தாவியது. உற்சாகம் பூ பூத்தது. நாளை அவள் கணவன் ராஜேஷ் 4 மாதத்திற்கு பிறகு வெளிநாட்டிலிருந்து வரப்போகிறான் என்ற நினைவே உற்சாகத்துக்கு காரணம் என்று தான் சொல்ல வேண்டும். சென்னையில் பிரபல மென்பொருள் நிறுவனம் ஒன்றில் ராஜேஷிற்கு உயர்நிலை பதவி. வருடத்திற்கு 13 லட்சத்திற்கு மேல் சம்பளம். இடையிடையே இப்படி வெளிநாட்டு பயணங்கள் வேறு. வசதியான வாழ்க்கை. 6 ஆண்டு திருமண வாழ்க்கையின் அர்த்தமாக 5 வயதில் ஒரு துருதுரு பெண் குழந்தை ஷீலா. ராஜேஷும் அவன் அக்கா நளினியும் சிறு வயதாக இருந்த போதே ராஜேஷின் அம்மா இறந்து விட்டார். தாயுமானவராய் இருந்து வளர்த்ததெல்லாம் தந்தை சிதம்பரம்தான். அவன் தந்தை வழி பாட்டிதான் கூடவே இருந்தார். பேத்திக்கும் பேரனுக்கும் திருமணமானவுடன் பொறுப்பு தீர்ந்த நிம்மதியில் போய் சேர்ந்து 2 வருடங்கள் ஆகின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். ராஜேஷின் தந்தை சிதம்பரமும் மருமகளை தன் மகளாகவே நினைத்தார். தன்னால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டு பேத்தியுடன் மகிழ்ச்சியாக பொழுதை போக்கிக் கொண்டிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். மாலை வேளைகளில் வசதியில்லாத ஏழை மாணவர்களுக்கு கணிதம், ஆங்கிலம் என சிறப்பு வகுப்புகள் எடுத்தும் தன் வாழ்க்கை முறையை அர்த்தமுள்ளதாக்கி கொண்டிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். இதை தவிரவும் எத்தனையோ அனாதை இல்லங்கள், ஆதரவற்ற முதியோர் சிறார் இல்லங்களுக்கு ஆண்டுதோறும் தன் ஓய்வூதியத்திலிருந்து நன்கொடைகள் அளித்தும் வந்தார். ஆனால் எதையும் யாரிடமும் இதுவரை சொல்லி பெருமைப்பட்டு கொள்ள மாட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஹரிணியும் வசதியான வீட்டு பெண்தான். கணவன் நல்ல வருமானமுள்ள வேலையிலிருந்ததால் தான் பார்த்து கொண்டிருந்த வேலையை விட்டுவிட்டு தாயில்லா அந்த குடும்பத்தின் பொறுப்பை மகிழ்ச்சியாகவே ஏற்றுக்கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். கணவன் வெளிநாடுகளுக்கு செல்லும் போது பலமுறை அவளும் கூடவே சென்றிருக்கிறாள். இந்த தடவை குழந்தை ஷீலா மழலையர் பள்ளியில் படித்து கொண்டிருந்ததால் கணவனுடன் அமெரிக்கா செல்லவில்லை. ராஜேஷும் 4 மாதம் பயிற்சி கொடுத்துவிட்டு நாளை திரும்புகிறான். வீடெங்கும் உற்சாக தென்றல் வீச ஆரம்பித்திருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும்.
ராஜேஷ் அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்து ஏறத்தாழ ஒரு மாதமாக போகிறது. அன்று சிதம்பரம் தன் நண்பரின் மகள் திருமணத்திற்காக ஸ்ரீபெரும்புத்தூர் சென்றிருந்தார். அன்று ஞாயிற்றுக்கிழமையானதால் ராஜேஷும் வீட்டிலிருந்தான். குழந்தை ஷீலா தொலைக்காட்சியில் பூனை எலியை துரத்துவதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மதிய உணவு முடிந்து ராஜேஷ் கையில் ஒரு கதை புத்தகத்துடன் முன்னறையில் வந்து அமர்ந்தான். சிறிது நேரத்தில் ஹரிணியும் வந்து அவன் எதிரில் அமர்ந்தான். பிளீஸ் என்று சொன்னாள். ஹரிணியின் குரல் கேட்டு தலை நிமிர்ந்த ராஜேஷ் மௌனமாக அவளை பார்த்தான். என்ன விஷயம் என்றது பார்வை. புதுசா என்ன சொல்ல போறேன்? ஏற்கனவே சொன்னதுதான். நானும் எத்தனை தடவை சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஸ்டேட்ஸ்லேயே ஒரு வேலையை பார்த்துக்கங்கன்னு. உங்க திறமை அனுபவத்துக்கு எந்த கம்பெனியிலும் கண்டிப்பா வேலை கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு தான் அக்கறையே இல்லை. உங்களை காட்டிலும் திறமை குறைஞ்சவங்க கூட வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிடுறாங்க. எவ்வளவு சந்தோஷமா எவ்வளவு மதிப்பா இருக்காங்க. உங்களுக்கு மட்டும் ஏன் இந்த வரட்டு பிடிவாதம்? என்னவோ நீங்க தான் இந்த நாட்டையே தாங்க போற மாதிரி அசையவே மாட்டேங்கிறீங்க. இந்த வயசுல சம்பாதிச்சாதானே பின்னால நல்லா இருக்கலாம் என்று அவளும் பேச ஆரம்பித்தாள். ஏன் நான் இப்ப நல்லா சம்பாதிக்கலையா? இங்க வீடு வாசல் இல்லையா? இல்ல வசதி ஏதும் இல்லையா? அதான் அடிக்கடி ஃபாரின் ட்ரிப் போயிட்டு வர்றேனே. வீடு நிறைய வெளிநாட்டு சாமான்கள், இன்னும் என்னதான் வேணும் உனக்கு என்று அவன் பதிலுக்கு கேட்டான். ராஜேஷின் பேச்சில் சலிப்பு மிகுந்திருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் ஃபாரின்ல வேலை கிடைச்சி அங்கேயே செட்டில் ஆனா அது எவ்வளவு நல்லது. இங்க வாங்குற சம்பளத்தை போல 3 மடங்கு சம்பாதிக்கலாம் என்று அவளும் அவனுக்கு ஈடாக பேச ஆரம்பித்தாள். ஹரிணி, எனக்கு வெளிநாட்டுக்கு போய் நிரந்தரமா வேலை பார்க்கறதும் அங்கேயே குடியுரிமை வாங்கிக்கிட்டு இருக்கிறதும் பிடிக்கல, போதுமா? ராஜேஷ் கொஞ்சம் அழுத்தமாகவே பதிலை கூறினான் என்றுதான் சொல்ல வேண்டும். அதுதான் ஏன் எப்பவும் இப்படியே மலுப்பலா பதில் சொன்னா எப்படி? மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு ஓப்பனாவே சொல்லுங்க. கணவனின் பேச்சு முடிவதற்கு உள்ளாகவே பொரிந்தாள் ஹரிணி என்று தான் சொல்ல வேண்டும். ஓகே சொல்றேன், கேட்டுக்கோ. என் அப்பாவை இங்க தனியா விட்டுட்டு போக எனக்கு இஷ்டம் இல்லை, இதுதான் உண்மை. போதுமா? ராஜேஷின் குரலில் வெப்பம் தகித்தது. எப்போதுமே குரலை உயர்த்தி பேசாதவன் இப்போது அடிக்கடி ஹரிணியிடம் குரலை எழுப்ப வேண்டியிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். அட, இதுதான் காரணமா? இது ஒரு பிரச்சனையா என்ன? இந்த சின்ன விஷயத்துக்காகவா உங்க எதிர்காலத்தையே வீணடிக்க போகிறீங்க?
ஹரிணியின் குரலில் இருந்த இறுக்கம் தளர்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஓ, இது உனக்கு ரொம்ப சின்ன விஷயமா? ஓகே, நாம நிரந்தரமா கிளம்பி போன பிறகு அப்பாவை யாரு கவனிச்சுக்குவாங்க? இங்கேயே தனியா இருக்கட்டுமா என்று அவனும் அவளிடம் பேசினான். ஏங்க தனியா இருக்கணும்? நம்ம செட்டில் ஆகி கிரீன் கார்டு வாங்குற வரைக்கும் கொஞ்சம் வருஷம் உங்க அக்காவோட இருக்கட்டுமே, ஹரிணி அடுத்த வழிய கூறினாள். புரிஞ்சுதான் பேசுறியா ஹரிணி? அக்காவோட மாமனார் மாமியார் எல்லாம் ஒன்னாதான் இருக்காங்க. அவங்க நல்லவங்க தான். நிலைமைய சொன்னா சந்தோஷமா சம்மதிப்பாங்க. ஆனா அங்க போய் இருக்க அப்பா சம்மதிப்பாரா? நிச்சயம் ஒத்துக்கவே மாட்டார். தந்தையை பற்றி தீர்மானமாகவே கூறினான் ராஜேஷ் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்ப முதல்ல உங்களுக்கு வேலை கிடைச்சதும் ஒரு வீட்டை பாருங்க, நாம் அங்க போவோம். அப்புறம் எல்லாம் கிளியர் ஆகவும் அப்பாவையும் அங்கேயே அழைச்சிக்கலாம். அதுவரை என்று அவள் சொன்னாள். அதுவரை? ராஜேஷ் ஹரிணியின் கண்களை ஊடுருவி பார்த்தான். ஹரிணி மேற்கொண்டு தன் கருத்தை கூறாமலேயே வாயை மூடிக்கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஹரிணி, அப்பா அக்கா கூட இருக்கவோ இல்லை வெளிநாட்டுக்கு வந்து நிரந்தரமா தங்கவோ ஒரு காலம் ஒத்துக்க மாட்டார். இந்த நாடும் அம்மாவோட இருந்த இந்த வீடும் அவருக்கு ரொம்ப முக்கியம் என்று இவன் படபடவென்று பேச ஆரம்பித்தான். ஹரிணி, எல்லா பெற்றோரும் தங்களுடைய பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தாங்க தான். ஆனா தாயில்லாத எங்களை ஒரு தாயா இருந்து எப்படி வளர்த்தார் தெரியுமா? எங்க அம்மா இறந்த போது எங்களுக்கு சரியா விவரம் புரியாத வயசு. எங்க அப்பாவுக்கு 40 வயசு கூட ஆகல. எங்க அப்பாவை இன்னொரு கல்யாணம் செய்துக்க சொல்லி எத்தனை பேர், ஏன் எங்க பாட்டியை கூட சொல்லியிருக்காங்க. ஆனா எங்க அப்பா எதுக்கும் அசைஞ்சு கொடுக்கல. நாங்க அம்மா இல்லாத குறைய பெருசா உணர்ந்ததே இல்லை. தன் மனம் அலைப்பாயாம இருக்கணும்னு தன் நேரம் முழுவதையும் வேலை எங்களோட வளர்ப்புக்குன்னு செலவழிச்சார். அந்த வயசுலேயே தன் மனசை கட்டுப்படுத்த தன் நாக்கையும் உணவையும் கூட கட்டுப்படுத்தி கொண்டார். பறவை கூட இறக்கை முளைச்சி பறந்து போனாலும் அது கூட்டுக்கு தான் திரும்ப வரும். நான் மனுஷன். அவரோட தியாகத்துக்கு நன்றியா அவரோட வயதான காலத்துல அவரை நம்ம கூட இல்லை இல்லை அவர் கூட நாம இருக்கணும் ஹரணி. சொர்க்கமே கிடைச்சாலும் நான் எங்க அப்பாவை விட்டுட்டு வரமாட்டேன் என்று பதில் சொன்னான். ஆவேசமாக பேசியவன் சட்டென்று ஒரு கடித உரையை எடுத்து ஹரிணியிடம் நீட்டினான். உள்ளே இருந்த கடிதத்தை பிரித்து படித்தாள் ஹரிணி. அது ஒரு முதியோர் இல்லத்திலிருந்து வந்திருந்தது. எப்போது வேண்டுமானாலும் வந்து சேர்ந்து கொள்ளலாம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும்.
பார்த்தியா, நாம சொல்லாட்டியும் எப்படியோ நம்ம பேசுற விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. நமக்கு தடையா இல்லாம தானே விலகிக்க அவர் தயாராயிட்டார். இப்படிப்பட்டவரை விட்டு விட்டா என்ன கிளம்ப சொல்ற என்று பேசி முடித்தான். தன் மாமனாரின் தியாகத்தை முழுமையாக புரிந்து கொண்ட ஹரிணியால் பேச முடியவில்லை. கண்களில் நீர் வழிய தலை குனிந்தபடி அமர்ந்திருந்தார். சிறிது நேரம் கழித்து நிமிர்ந்து ராஜேஷை மீண்டும் ஒரு முறை பார்த்தாள். மன்னிச்சிடுங்க ப்ளீஸ், உங்க அப்பா அருமைய சரியா உணராம இந்த அளவுக்கு உங்களை தொந்தரவு செய்துட்டேன், ரொம்ப ரொம்ப சாரிங்க என்று இதயபூர்வமாக கூறிய ஹரிணி, ஓகே, இனிமே ரிலாக்ஸா இருக்கலேன் சட்டென்று மகிழ்ச்சியான குரலுக்கு மாறினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சுற்றிலும் கிழிந்த காகித துண்டுகள் எறைந்து கிடக்க, எதற்கு இப்படி கணவனும் மனைவியும் சிரித்து கொண்டிருக்கிறார்கள் என்று குழம்பியவாறே ஊரிலிருந்து திரும்பிய சிதம்பரம் உள்ளே நுழைந்து கொண்டிருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். முன்னறையில் இருந்த கடிகார கூக்கு பறவைகள் ஒலி எழுப்பி அவரை வரவேற்றது என்றான்.